சென்னைக்கு வந்தவங்க அல்லது ஒரு மகசில் அந்த மகசல் கிராமம் தான் அதுல இருந்து எல்லாருமே அப்படிதான் மைக்ரேட் ஆயிருக்கும் அது வரும்போது இன்னைக்கு அந்த சத்தத்தை பார்த்த உடனே எனக்கு என்னமோ ஒரு பாதி செத்து போன மூளையும் பாதி செத்து போன இருவையும் எழுந்தது போல நான் உணர்ந்தேன் ஆக்சுவலா அந்த அளவு ஆதிக்குள்ள போயிட்டு என்னை வந்து எழுப்பிச்சு ஆக்சுவலா ரொம்ப நல்ல மாலை இது வந்து நேற்று வந்து திடீர்னு குழந்தை வந்து என்கிட்ட வந்து நீங்கள் வரணும் அப்படின்னு கேட்டால் நான் வரண்டாமா ஏன்னா என்னுடைய என்னுடைய அசன்டா நீ நீ என்கிட்ட பழம் ஓகே நான் அஞ்சாவதுல அஞ்சாவது இல்ல ஒர்க் பண்ணான் ரொம்ப சென்சபிளான சக்தி அதுக்கப்புறம் சினிமா பயணத்துல இருந்து வெளியே போயிட்டு வந்து அப்புறம் சினிமாலேயே இருப்பான் பட் நிறைய வேலைகள்லாம் செய்வான் அவன் வந்து ரொம்ப நாளைக்கு முடிய ஒரு கதை சொன்னான் இந்த கதை எனக்கு வேகதான் ஞாபகம் ஆனா வந்து சார் இந்த கதை ஒரு நாயை பத்தி நாய்களை பத்தி அதுக்கு பின்னால அதுக்கு முன்னால இருக்க மனிதர்களை பத்தி அப்படின்னா கதை இந்த போஸ்டரை பார்க்கும்போது அங்கே ஒரு ஐந்தாறு மனிதர்களும் ஒரு ஏழு எட்டு நெஜர் மனிதர்களும் இருந்ததை பார்த்தேன் அந்த அந்த நிஜ மனிதர்களுக்காக ஒரு கிளாப் பண்ணுவோம் ஏன்னா அந்த ஒரு மேடல போய் என்ன பேசுறது அப்படின்றது வந்து பெரிய குழப்பம் ஆச்சு அது எப்படி ஆரம்பிக்கணும்னு நினைத்தல அப்ப பார்க்கும்போது நான் ஒத்து பார்க்கும்போது இந்த கண்கள்லையும் அந்த ஒரு டிஃப்ரென்ஸ் பார்த்தேன் அந்த கண்கள்ல ஒருத்த வந்து ஒரு ப்ரொடியூசர் பெரிய ஹீரோ ஆகணும் அப்படின்ற மாதிரி ஒரு கனவு இருக்கு அங்க ஒரு வில்லன் ஒருத்தர் இருக்காரு இருந்து வில்லனாகவே வந்த மாதிரி இருக்காரு அந்த பாண்டியரங்க மட்டும் நாண்டா நான் நடிக்க வேண்டியது ஆக்சுவலா அவர் நடிக்கிறாரு அது மாதிரி நிறைய குழந்தைகள் நிறைய வந்து அவங்க அவங்க கண்கள்ல வந்து ஏதோ ஒரு பரிதவிப்பும் ஏதோ ஒரு ஒரு ஏக் ஏதோ ஒரு சம்திங் அப்படி அப்படின்னு இருக்கு ஒரு நகரத்தை சார்ந்த நாகரிகத்தை சார்ந்த நிறைய விஷயங்கள் அந்த கண்கள்ல இருக்கு அந்த கண்களை பார்க்கும்போது மூணே மூணு விஷயம் தான் அவளுக்கு தெரியுது ரேஜ் பாருங்க எமோஷன் கோபம் கூட கிடையாது நாய்களோட ரொம்ப பழகியிருக்கேன் நாய்களோட வாழ்ந்துருக்கேன் இன்னைக்கு நாய் எல்லாமே இருக்கிறேன் நாய்க்கு வந்து நிறைய கத்துக்கேன் நான் தனிமையில் சின்ன வயசுல தனிமையில் இருக்கும்போது எனக்கு வந்து மணின்னு ஒரு நாய் எனக்கு ரொம்ப ரொம்ப ஆதர்சமானது ஒரு வெள்ளை கலரில் பெருசா இருக்கும் தலை பெருசா அந்த மாதிரி நான் இது வரைக்கும் நான் பார்த்ததே இல்லை கிராமங்களில் என்ன மணி எல்லா நாய்களும் மணியாக தான் கூப்பிடுவாங்க சொல்லப்போனால் எங்களை வழக்கம் அது வீட்டுக்கு முன்னாலே இருக்கும் அது ஓ பியூடிஃபுல் அப்போ அது வந்து எங்களை ப்ரொடெக்ட் பண்ணுற ஒரு தெய்வமாக தான் இருக்கும் குழந்தைகளை பார்த்துக்கும் பாம்பு பூச்சி வராது ஏதோ நாங்கள் உணவை பரிமாறிப்போம் ஒரு ஆதி தகப்பன் போல் எங்கள் கூட எப்பயுமே ஒரு நாய் இருந்துகிட்டே இருக்கும் அதனால தான் நம்மளுக்கு ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு ஒரு நாள் ஒரு நாள் காணும்னு நான் தேர்னேன் போயிட்டு எங்கம்மா அம்மா எங்கள் அம்மானு கேட்டால் எங்கள் பாட்டி சொன்னாங்க வந்து இல்லை அதுக்கு அதுக்கு வந்து மனநிலை பாதிச்சிருச்சு அதை கொண்டு போய் கொல்ல போகிறாங்க அப்படின்ட்டு நான் ரொம்ப ஓடினேன் எங்கள் ஊரில் அதை அது ஒருத்தர் ஒருத்தர் இருந்தார் அது கொல்ல அது கிட்டத்தட்ட ஒரு கருணை கொள்ளை தான் ஒரு சாக்கில் அதை வந்து பிடிச்சி உள்ளே போட்டு ஒரு கொடற்பாறைனால் அடித்து அதை அதை கொல்ல என்னால் மறக்கவே முடியல நான் வந்து பெட்டுங்களை நான் நான் பக்கத்தில் போனதே கிடையாது நான் என் என் அசிஸ்டன்ஸ்லாம் கேட்பேன் என் அசிஸ்டன்ஸில் ரெண்டு பேர் ரொம்ப பெட்டோட வெங்கட்னு ஒரு அசிஸ்டன்ட் ரொம்ப அறிவான நான் அவன் வந்து ரெண்டு நாய்களை அவன் வீட்டுல அதுக்கு ஒரு பெரிய பெட்டு மாதிரி ரெண்டு பெட் கொடுத்து அதை பற்றி பேசுகிறதான் அவனுக்கு வேலை அவன் வாழ்நாள் ஃபுல்லாக அந்த அந்த நாய்களை பற்றியே பேசிட்டு இருந்தான் அந்த ரெண்டு நாய்களும் எனக்கு என்னையும் தான் அவனுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன் அப்ப அத பத்தியே பேசுவேன் ரொம்ப ஆச்சரியமா இருக்கு என்னடா இப்ப என்ன பண்ண ஒரு அதுக்கு கேமரா பிக்ஸ் பண்ணி இப்ப நான் ரீ ரெக்கார்டிங் பண்ணும்போது அதை பார்த்துக்கிட்டே இருக்கான் நான் ரீ ரெக்கார்டிங் குழந்தைகள் வந்து இந்த நாய் மேல இவ்வளவு நான் வரும்போது படிச்சேன் எங்க அந்த டாக் அப்படின்ற வார்த்தை எங்க வந்து அதுக்கு வந்து மீ அதுக்கு எங்க இருந்து வந்துச்சுன்னு எட்டிமாலஜிக்கா டோர்கா அப்படின்றாங்க அந்த டோர்கான்ற வார்த்தை இப்படி வந்துச்சுன்னே தெரியல லாட்டின் நான் யோசிச்சுட்டே வந்தோம் எப்படி வந்திருக்கோம் ஆதி மனிதன் கடவுளால் படைக்கப்படாத மனிதர்கள் சில பேர் வந்து டாவின் விதிப்படி மரங்களில் இருந்து கீழே இறங்கி சவான்களால் நடக்கும்போது அவன் எல்லா மிருகங்களையும் கொன்னு கொன்னுட்டு அதை திங்கணும் அல்லது தன்னை பாதுகாக்கணும்னு அவன் இருப்பான் புலிசிங்களை திங்க முடியாது ஓநாய்களை திங்க முடியாது ஓநாயினுடைய இனம்தான் அது ஓனாயினுடைய வழித்தோன்றல் தான் நாய்கள் நம்ம எல்லாத்துக்குமே தெரியும் அப்ப எப்படி அந்த மனிதன் வந்து அந்த காட்டை வந்து பயந்து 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 ஒவ்வொரு அடியா எடுத்து வைக்கும்போது பாம்பு இருக்கும் பூச்சி இருக்கும் உணவை தேடி போகணும் குழந்தைகளை பார்த்துக்கணும் தாய் தந்தையை பார்த்துக்கணும் இரவான நெருப்புக்கு கட்டைகளை சேகரிக்கணும் நெருப்புக்கு கல்லை தேடணும் அப்படிங்கும்போது எப்படி ஒரு ஓனாய் எப்படி அது ஒரு மனிதனை சார்ந்து வந்திருக்கும் அப்படின்றது வந்து எனக்கு ரொம்ப டிரான்ஸ்லேஷன் அந்த டிரான்ஸ்லேஷன் சொல்லுவாங்க இங்கிலீஷில் அதாவது நம்ம வந்து சினிமா மொழியில் அதிகமாக யூஸ் பண்ணுறது ஒரு கதையில் ஒரு கதாநாயகன் ஒரு இடத்துலேருந்து மாறி வரான் அப்படின்றது இப்போ பார்த்தீங்கன்னா ஒன் ஆஃப் த கிரேட்டஸ்ட் ட்ரான்ஸ்லேஷன் பார்த்தேன் அது திடீர்னு கடவுள் தொண்டர் திடீர்னு பிள்ளையார் தொன்னர் எனக்கு இந்த மாதிரி ஒரு பிள்ளையார் நான் வாழ்க்கையில் பார்த்துதே இல்லை நான் நிஜமாகவே முதல் தடவை நான் பிள்ளையார பார்த்தேன் நண்பர்கள ஆதி கலைஞர்கள் நம்ம பார்க்கும்போது ரொம்ப நம்ம சும்மா பார்த்த மாதிரி இருக்கும் பிள்ளையார் இது வரைக்கும் பார்த்திருக்கோம் தெரியல பிள்ளையாருக்கு எப்படி ஒரு வடிவம் வந்ததுன்னு தெரியல யாரோ எழுதுனாங்க எப்படியோ எழுதப்பட்டிருக்கும் அது புனைவா அல்லது புனைவு இல்லையா அப்படின்றது தெரியாது ஆனா பிள்ளையார் இன்னைக்கு நம்ம பார்க்கலாம் ஒரு துண்ட சுருட்டி அதுதாங்க அதுதான் பொயிட்ரி அதுதான் அதுதான் லேட்டஸ்ட் ஆர்ட் ஐ வாஸ் அஸ்ட் அப்போ அந்த ஒரு ஓனாய் ஏதோ ஒரு வகையில் நிச்சயமாக ஓனாய் எப்போமே நான் பார்த்துருக்கேன் ஓனாய் வந்து நான் வெளிநாடுகளில் போகும்போது பார்த்துருக்கேன் அதுக்கப்புறம் நான் கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு பதினாறு வருஷம் ஆமாம் ஒரு பதினெட்டு வருஷம் மசனங்குடியில் போயிட்டே இருக்கும்போது நான் ரொம்ப பார்க்க ஆசைப்பட்டது நான் வந்து விலங்குகளை போய் என்ன காட்டுக்குள்ள பாக்கறதில்ல எனக்கு என்னமோ எல்லாமே இந்த சஃபாரின்னு சொல்லுவாங்க டோன்ட் பிலீவ் தட் தெரியனா அது இடம் அருந்து அது இருந்த இடத்துல நம்ம போயிட்டு அதை போய் ஒளிஞ்சு நின்று பார்க்கறது ஜீப்பில் நின்று பார்க்கறது லைட் அடித்து பார்க்குறதுன்றது எனக்கு நம்பிக்கை இல்லை அதை எப்பயாவது வரும்போது என் நண்பர் வீட்டில் தங்கியிருக்கும் போது அந்த காட்டில் அப்படி வந்துட்டு போகும்போது நான் பார்ப்பேன் அப்போ இந்த பதினாறு பதினேழு வருடங்களில் நான் பார்க்காத ஒரு யானைகள் பார்த்துருக்கேன் புலிகள் பார்த்துருக்கேன் எல்லாமே பார்த்துருக்கேன் நான் பார்க்காத ஒரே ஒரு வந்து சென்னாய் தான் அந்த சென்னாயை நான் பார்த்து நான் ரொம்ப எக்ஸாட்டிக்கான ஒரு அனிமல் அது மனிதர்களை கண்டு அது தோணாது அப்போ ஒரு நாள் நான் ஒரு இடத்துலேருந்து ஒரு இடத்துக்கு நான் ஒரு மத்தியானம் போகும்போது இரண்டு நாய்கள் சென்னாய்கள் இப்போ நாயின்னு சொல்லும்போது இந்த சமூகம் வந்து அதை ஒரு கீழே தான் பார்க்குறாங்க நான் அந்த தோணையில் பேசலை அந்த இரண்டு உருவங்கள் நாங்கள் நம்ம கொடுத்த பேர் அது பைரவர்கள் வேணால் சொல்லலாம் ஆதி பைரவர்கள் வேணால் சொல்லலாம் அவங்க ரெண்டு பேர் நடந்து போன பார்த்தேன் நான் பிரேக் போட்டுட்டேன் அது அப்படியே நடந்து போகுது அந்த ரெண்டும் அந்த காட்டுக்குள்ள ஒரு பகுதியில இருந்து இன்னொரு பகுதிக்கு போகும்போது நான் பார்த்தேன் அந்த மனிதன் போட்ட அந்த பாதையிலே அந்த அந்த அஸ்பால்ட் அந்த ரோட்ல வந்து ரெண்டு ரெண்டு பேர் நடந்து போறாங்க அதே அது வந்து காதலனும் காதலியாகும் கணவனும் மனைவியாக தான் இருக்கும் என்னை பார்த்து அப்படியே ஒரு ஒரு அந்த வண்டியை பார்த்துட்டு ஒரு அசிங்கமான அந்த ஜீப்பை பார்த்துட்டு அப்படியே திரும்பி போயா அந்த ஒரு ஒரு செகண்ட் தான் நான் பார்த்துக்கிட்ருக்கேன் அப்படி அப்படி அந்த காட்டுக்குள்ள ஒரு நாய்களை பார்த்து சென்னாய்களை பார்த்து பயப்படுற மிருகங்கள் என்னென்னா எல்லா மிருகங்களும் பயப்படணும் யானை கண்டு பயப்படணும் ஏன்னா ஒரு சென்னாய் எப்படி வேட்டையாடும் அப்படின்னா ஒரு புளிய துரத்திட்டு வந்து நாலா பக்கம் எப்பயுமே சென்னை ஒரு பத்து பதினஞ்சு பேர் தான் வருவாங்க அதாவது நீங்க ஆர்ட் ஆஃப் வார படிக்கணும்னா சென்னை படிக்கணும் அது எப்படி ஸ்ட்ராட்டஜின்னு ஒரு பத்து பன்னெண்டு நாய் வந்து அதை சுத்தின உடனே விரட்டி ஓடுமா ஒரு ஒரு கிட்ட ஒரு கிட்ட ஒரு பத்து கிலோமீட்டர் விரட்டுமா பின்னாடி போயிட்டே இருக்குமா கடைசியில் அந்த புளி ரொம்ப புளியோ சிறுத்தையோ சிறுத்தை ரொம்ப டயர்டாகி ஒரு மரத்தில் ஏறிக்குமா அந்த மரத்தில் ஏறினோன்னா இது நடக்கமா அது வந்து ஒரு ஒரு அஞ்சு மணி நடந்துச்சுன்னா அந்த அந்த நாய்கள் அந்த அந்த மரத்து கீழே அப்படியே பத்து நாள் அப்படியே உட்காந்துடணும் ஒரு ஒரு அந்த இரவு ஃபுல்லாக உட்காந்துருணும் அந்த பத்து நாய்களும் காலையில் ஒரு ஆறு மணிக்கு இன்னொரு பத்து நாய்கள் வந்து இவங்களை ரிலீவ் பண்ணுவாங்க இவங்க எந்திரிச்சி போவாங்கன்னா அந்த பத்து நாய் உட்காருமா அன்னைக்கு இரவு ஃபுல்லாக உட்காந்துமா மறுநாள் இரவில் அது அந்த சிறுத்தை மயங்கி கீழே வந்துடணும் அதை உணவாக எடுத்துக்கொண்டு தன்னுடைய குழந்தைகளுக்கும் தான் தின்று மீதியை தன் தொண்டைக்குள் வைத்துக் கொண்டு ஊரத்தில் இருக்கும் அந்த பத்து கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிற அந்த மரப்பொந்துகளில் அல்லது மலை பொந்துகளில் ஒளிந்திருக்கும் அந்த மனைவி மக்களுக்கு தாய் தந்தையருக்கு கொண்டு போய் கக்கி அதை வந்து கொடுக்கும் ஏதோ ஒரு வகையில் நம்ம வந்து பிராணிகளை ஒத்துப்பாக்குறத வந்து தவறிட்டோம் அல்லது மனிதர்களை ஒத்து பாக்குறத தவறிட்டோம் இந்த கண்களை ஒத்து பார்த்தீங்கன்னா அந்த கண்களில் வந்து அனிமலிஸ்டிக்கான ரொம்ப தேவையான ஒரு வனம் வனத்தை பாதுகாக்கிற அந்த மூன்று பார்வைகள் இருக்கும் ஒன்னு ரேஜ் அதுக்கப்புறம் புரியாத தன்மை என்ன நடக்குது நம்மளை பத்தி என்ன ஆளுங்கன்னு ஒரு படம் பண்றாங்களா நம்ம என்ன பண்றோம் ஏன்னா எல்லாருமே நடிக்கலாம் ஏன்னா எல்லாருக்குமே வந்து சிவாஜி ஆகணும் கமல்ஹாசன் ஆகணும் ஆகணும் ஆசை அப்படின்னா நான் அதை நடிக்க வைக்கும்போது அது என்ன பண்ணணும் வச்சுடும் அதுக்கு டேக்கெல்லாம் சொல்ல முடியும் ஓகே டேக் இது நல்லா கொஞ்சம் எக்ஸ் கொஞ்சம் வேறு மாதிரி பண்ணுங்கள் அப்படின்னு சொல்ல முடியாது ஸோ நம்ம என்ன பண்ணுவோம் கேமரா கொண்டு போய் யூ ஹவ் டு வெயிட் நான் ஒரு தடவை ஒரு ரெண்டு மூணு தடவை நாய்களோட நான் ஒர்க் பண்ணியிருக்கேன் நீங்கள் டேக்கெல்லாம் சொல்ல முடியாது அங்கே போய்ட்டு நீங்கள் அவுட்லாம் ஆக முடியாது அது மூத்தம் நினச்சிடும் ஸோ வெயிட் பேஷண்ட்லி யூ ஹேவ் டு அப்புறம் அதுக்கு ஸ்கிரிப்ட் வேறு மாதிரி எழுதணும் இப்போ இங்கேருந்து அது வரணும் அப்படின்னா அந்த டாக்டர் எண்ணிட்டு சொல்லி சார் இது வரணும் அப்படின்னா அவர் டாக்டர் எண்ணி இங்கே நிற்பார் அது வரும் ஏதோ சொன்னோன்னு சில டைம் கோமாய் போட மாயணும் அப்படி கூட போயிடும் நினச்சிட்டேன் தென் விஹாவ்டு வெயிட் அப்புறம் தென் விவ் டு வெயிட் நான் ஒரு நாள்லாம் வெயிட் பண்ணியிருக்கேன் ஸோ ஒரு நடிகர்கள் முன்னால் நடிக்கவே தெரியாது அந்த ரேஜ் புரியாத தன்மை அதுக்கப்புறம் மூன்றாவது பார்வையாக இங்கே ஒத்து பார்த்தீங்கன்னா பெரும் கருணை அவ்வளோதான் எல்லாம் சொல்றான் கருணை வந்து மனிதனுக்கு சொந்தமானது கருணை விலங்குகளுக்கு சொந்தமானது ஒரு நாலு நாளைக்கு முந்தி என்னுடைய அசிடென்ட் நிவேதிதா அவருடைய பத்து வருஷத்துக்கு முந்தி ஒரு எட்டு வருஷத்துக்கு முந்தியே ஒரு கார் ஆக்சிடென்ட்ல முதுகில் அடிபட்டு இரண்டு காலம் அவளால வேகமா நடக்க முடியாது அவ என் கூட தான் நம்ம அசிடெண்டா இருக்கான் அவ வந்து சொன்னான் சார் நான் நேற்று வந்து நைட்டு எங்கள் கீழே வெளியே வந்து ஒரு திருநாள் இருக்குது சார் நான் எப்போ பார்த்தன்னா அது போய் சாப்பாடு கொடுப்பேன் நான் வந்தேன்னா வாழ்க்கை என்னை பார்த்தோம் ரொம்ப பிடிக்கும் பக்கத்தில் ஒரு நான் தடவி கொடுப்பேன் இனி படிக்கட்ட வந்து விடுங்கியா சொல்லுங்க சார் மேலே மூணாவது படிக்கட்டு ஒரு குச்சி வச்சுருப்பான் கையில் அதை வச்சு நடந்து போவேன் மூணாவது மாடி லிஃப்ட் யூஸ் பண்ண மாட்டேன் ஏன்னா மாடி ஏறி போகணும்னு டாக்டர் சொல்லியிருக்கேன் கால் கொஞ்சம் பலமாகணும் அப்போ நான் நேற்று போனேன் சார் என் பின்னாடியே உரைச்சிக்கிட்டே வந்துச்சு ரெண்டாவது மாடி வரும்போது அந்த இப்படி பக்கத்தில் கூறுக்க வந்துச்சு எனக்கு பேலன்ஸ் ஆகி நான் வந்து கீழே விழுந்துட்டேன் சார் ஒரு மூணு நாலு படி உருண்டு விழுந்துட்டேன் அப்போ விழுந்த உடனே என் கொஞ்ச நேரம் அப்படியே பார்த்துச்சேண்ணே அந்த டாக்டர் அதுக்கப்புறம் என் பக்கத்தில் வந்துச்சு அப்படியே அது கண்ணில் பதட்டத்தை பார்த்தேன் அது அப்படியே ஒடுங்கி உடம்பெல்லாம் ஒடுங்கி என் மேலே வந்து பக்கத்தில் வந்து நின்றுச்சு எனக்கு பயங்கர கோவம் நான் அடிக்கலான்னு கைய கொச்சியை ஓங்கிட்டேன் அதுக்கப்புறம் அது அதை பார்த்துட்டு ரொம்ப எனக்கு ரொம்ப கஷ்டமாகிடுச்சு எனக்கு விழுந்து விழுந்து பழக்கம் சார் அதனால் எனக்கு பழக்கம் நான் எந்திரிச்சு அப்படியே கோபமாக போயிட்டேன் மறுநாள் காலையில் நான் ஆஃபீஸ்க்கு வந்து கதவை துறினேன் சார் வெளியே நின்றுச்சு என்னையை பார்த்துச்சு நான் அதை பார்த்து அப்படியே ஓரமாக ஒதுங்கிச்சு நான் அப்படியே நடந்து மூணாவது மாடியில் இருந்து அந்த ஆறு படி எட்டு படிக்கட்டு கீழே இறங்கி வந்தேன் அது மேலே நின்று பார்த்துச்சு அடுத்த எட்டு படி கீழே வந்தேன் சார் அது அந்த எட்டாவது படியில் கீழே வந்து நின்று என்னை பார்த்துச்சு அடுத்த எட்டாவது படி வரும்போது அதுக்கப்புறம் எட்டு படியில் வந்து பார்த்துச்சு சார் அதுக்கப்புறம் நான் வீட்டுக்கு கீழே அந்த ரோட்டுக்கு வந்த மாதிரி என்னை தோற்கே பார்த்துச்சு சார் அந்த கண்களில் பெரிய சாரியும் பெரிய தாய்மையும் பெரும் கருணையும் இருந்துச்சு சார் சொன்னான் நண்பர்களே நான் சொன்னேன் நான் படித்த எல்லா புத்தகங்களோட கருணை இந்த தான் நான் படிச்சிருக்கேன் சொன்னேன் நான் படித்த எல்லா டாய்ஸ்டாய் கதைகளையும் கூட இந்த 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 ஈவெண்ட் தான் எனக்கு பெருசாக பட்டுச்சிருப்பேன் இதை நான் இருக்கிறதா இன்னைக்கு நான் வந்தேன் ஆக்சுவலாக நான் வந்திருக்கவே மாட்டேன் ஏன்னா அந்த டாக் பற்றி ஏதோ ஒரு வகையில் நாங்கள் பேசும்போது என்னோட அசன்ஸ்லாம் பேசும்போது அதிகமாக நாங்கள் பேசுகிறது பேரன்பை பற்றியும் கருணைகளை பற்றி தான் அதை தவிர வேறு எதுவுமே பேசல ஒருவேளை அவனுக்கு வந்து நாய்களை பற்றி சொல்லணும்னு ஆசைப்படுறான் படம் எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியல நிச்சயமாக அதில் ஒரு பெரும் கருணை இருக்குன்னு நினைக்கிறேன் ஒரு படம் எடுத்து அந்த படம் மக்களால் அங்கீகரிக்கப்பட்டு அது பெரிய ஆர்ட் ஃபார்ம் ஆகுறது ரொம்ப கஷ்டம் இன்னைக்கு அல்ல கூட இன்னைக்கு கூட நான் நான் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது எனக்கு நியூஸ் கேட்டுச்சு அதாவது ஒரு திரைப்படத்தை பார்க்க போகும்போது அந்த திரைப்பட நடிகர் அங்கே வந்து அதனால் மக்கள் வேகமாக ஓடி போயிட்டு ஒரு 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 பெண் இறந்துட்டாங்க அது ஒரு பெரிய ஆக்சிடெண்ட் அதுக்கு அந்த கதாநாயகனுக்கும் அவனும் ரொம்ப கஷ்டப்பட்டுருவான் அந்த குழந்தை நடிகர்கள் சினிமாக்காரர்கள் எப்பொழுதுமே நாங்களும் ஒரு நாய்களை போடுறோம் ஏதோ இந்த இந்த கிராமத்தில் வந்து ஏதோ ஒரு ஊருக்கு வந்து மைக்ரேட் ஆகி வந்து இந்த இப்போ கலைகள் பண்ணாங்க பார்த்தீங்களா அது மாதிரி இதை பண்ணி இதை பாருங்கள் இப்படி நாங்கள் ஆடி காட்டுறோம் இப்படி பாடி காட்டுறோம் நீங்கள் கொஞ்சம் கை தட்டுங்க இந்த மனிதர்கள் இன்றைக்கி வந்து ஆடினவங்க கொஞ்சோண்டு கை தான் போதும் அவங்க வாழ்க்கை போதும் ஆனால் நாங்கள் கொஞ்சம் மாறி எங்களுக்கு கொஞ்சம் காசு கொடுங்க உங்களுக்கு காசை வச்சு தான் நாங்கள் சாப்பிட்றோம் உங்கள் காசை வச்சு தான் நாங்கள் கார் வாங்க காசை வச்சு தான் எல்லாம் பண்ணுறோம் நான் கொஞ்ச நாளைக்கு முந்தைய வந்து ஏதோ ஒரு பெரிய படம் அந்த படம் ஃபெயிலியர் ஆகும்போது நிறைய ரசிகர்கள் வந்து பயங்கரமாக அதை வந்து விமர்சனம் பண்ணி பேசி அதுக்கு எல்லாம் உரிமையாக இருக்குது நான் என்னுடைய நன் என்னுடைய அஸ்டண்ட்டாக தான் சொல்வோம் இந்த படம் நியாயமாக இருக்கும் பட்சத்தில் நன்றாக இருக்கும் பட்சத்தில் இந்த பத்திரிக்கைக்காளரும் பார்வையாளர்களும் இதை கொண்டு போய் சேர்ப்பாங்க அந்த படத்தில் நியாயமும் தர்மமும் இருந்தால் ஏன்னா அது உரிமை இருக்குது அதுதான் நான் சொல்ல வந்தேன் ஏன் அஸ்டன்டாக வேற வேற வேலை மேடையில் சொல்லிட்டு தெரியல ஆக்சுவலா அதில் ஒரு உண்மை இருந்தால் கூட போதும் வளர்க்க வச்சு கொண்டாடுவாங்க ஏதோ ஒரு வகையில் சில அசதி ஏன்னா இந்த வாழ்க்கை ரொம்ப அசதியாக இருக்குது நான் பார்க்க தெரியுது ஏன்னா அவங்களுக்கு வந்து ஓடிடி பிளாட்ஃபார்ம்ல அவ்வளோ படங்கள் இருக்கு வாழ்க்கையில் வந்து ஒன்னே கால் வினாடியில் பார்க்கக்கூடிய இன்ஸ்டாகிராம் இருக்குது ட்வெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸை பார்க்குறோம் இதெல்லாம் மீறி நம்ம ஒரு நரேட்டிவ் சொல்லும் போது அந்த நரேட்டிவ் ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கணும்னு அவங்க ஆசைப்பட்றாங்க அவங்க கேட்குறாங்க நம்மளும் படித்து வளர்கிறோம் அவங்க இரநூறு மடங்கு அவங்களும் பார்த்து பார்த்து படித்து வளர்கிறாங்க ஸோ ஒரு படம் அவங்களுக்கு போது ரொம்ப கோபம் வந்துடுது பகுண்டு வந்துடுது அவங்க நல்லா ஒரு கேமரா கொண்டு போய் காட்டிடுறோம் அதில் அந்த மனிதர்கள் வந்து தவறாக சில வார்த்தைகள் பேசுகிறாங்க அது திரும்ப மனசு நடிகர்கள் நீ கொஞ்சம் கருணையோடு பார்த்துக்கணும் இந்த சொல்கிறதுக்கு நான் அச்சப்படலை நான் கங்குவா படம் நான் பார்க்கல இருந்தாலும் அந்த படம் அந்த படத்தை பற்றி விமர்சனெலாம் வந்துச்சு இன்னும் கொஞ்சம் கருணையோடு நீங்கள் பார்க்கணும் ஏன்னா சூர்யா போன்ற ஒரு ஒரு நல்ல நடிகர் ஒரு அழகான நடிகர் நம்ம வந்து பத்திரமாக பார்த்துக்கணும் எல்லோரும் அவங்களெல்லாம் ஒரு சிவகுமார் மாதிரி ஆளுங்களை நல்ல விஷயம் இன்றைக்கி நம்ம கையில் வந்து சிவாஜி இல்லை நம்ம கையில் வந்து எம்ஜிஆர் இல்லை பெரிய ஆளுங்கள் அவங்களோடலாம் பணியாற்றிய ஒரு சிவகுமார் ஒரு மனிதன் இருக்கான் எவ்வளவு முக்கியமான மனிதன் உங்களுக்கு அவங்க வீட்டுல வந்த ஒரு ரெண்டு குழந்தைகள் ரொம்ப நல்லது இப்ப நான் இன்னொன்னு ஒரு விமர்சனம் பண்ணலாம் அடுத்து நீங்க சூர்யாக்கு கதை சொல்ல நான் சொல்லவே போறதில்ல ஆக்சுவலா படம் கூட நான் ஒத்துக்க மாட்டேன் பட் நான் கருணையோட பார்க்க சொல்றேன் ஏன்னா கருணையை பத்தி பேசும்போது நான் கருணையோடு வரேன் ஒரு படத்தை வெற்றி பெறதுக்காக இந்த குழந்தைகள் நாங்கள்லாம் எவ்வளோ கஷ்டப்படுறோம்னா எவ்வளோ கஷ்டப்படுறோன்றதும் சொல்லி உங்கள்கிட்ட வந்து மடிவிரிக்கல கிட்டத்தட்ட வாழ்க்கையை மறந்துட்டு வேலை செஞ்சுக்கிட்டு அப்பயோ சின்ன ஒரு பேலன்ஸ் அதாவது ராக்கெட் என்ஜினியர் சொல்லுவாங்க ஒரு பத்து வருஷம் கஷ்டப்பட்டு இருபத்தி நாலு மணி நேரம் ஒத்த சிந்தனையோட